அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்தில் வருகின்ற புத்ரதா ஏகாதசி, இதனுடைய சிறப்புகள் பற்றியும், அன்று நாம் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய தானங்கள் பற்றியும், அன்று நாம் வழிபடும் பூஜைகள் பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். புத்ரதா ஏகாதசினா என்னன்றது பற்றியும், அன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள் பற்றியும் நாம் ஒன்னொன்னா இப்போ தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ஏகாதசி என்றாலே விஷ்ணு பகவானை நாம் முழு மனதோடு நினைத்து வழிபடக்கூடிய ஒரு நாளாகவே கருதப்படுகிறது. நம் வாழ்வில் வெவ்வேறு விதமான இலக்குகளை அடைவதற்கும், வெவ்வேறு விதமான ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் வெவ்வேறு விதமான ஏகாதசியில் நாம் விரதங்களை கடைபிடிக்கின்றோம். ஒரு மாதத்தில் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி வருகிறது. அதிலும் அமாவாசை முடிந்து 11வது நாளில் வருகின்ற இந்த ஏகாதசிக்கு புத்ரதா ஏகாதசி என்று அழைக்கிறோம். தை மாதத்தில் வளர்ப்பிறையில் வருகின்ற இந்த ஏகாதசிக்கு புத்ரதா ஏகாதசி என்று நாம் கூறப்படுகிறது. புத்திரததானா என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, புத்திரதானா மகன்களை கொடுப்பவர் அப்படின்றது ஒரு அர்த்தம். விஷ்ணு பகவானுக்கு நாம் பூஜையோடு சேர்த்து சந்ததியும் ஆசீர்வதிப்பார் என்றே விஷ்ணு புராணங்கள் கூறப்படுகிறது. இந்த அற்புதமான நன்னாளில் திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவிப்பவர்கள் தம்பதியாராக விரதம் இருந்து இந்த வழிபாடை மேற்கொண்டால் கட்டாயம் அவங்களுக்கு புத்திர பாகியம் உண்டாகும்ன்றது இந்த ஏகாதசி திதியில கூறப்படுகிறது. எவர் ஒருவர் ஏகாதசியில் விரதம் இருந்து விஷ்ணுவின் திருநாமங்களை உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்ச வாழ்க்கை கிடைக்கும். நாம் மோட்சத்தை பெறக்கூடிய ஒரு விரதம் என்றால் அது ஏகாதசி விரதம். அதுவும் தை மாதத்தில் நம்மளுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஏகாதசிக்கு புத்ரதா ஏகாதசி என்றே நாம் அழைக்கிறோம். இப்ப இந்த விரதம் எப்படி வந்தது அப்படின்றது இதனுடைய வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, சுககேதுமன் என்ற மன்னன் பத்ராவதி என்ற ராணியுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தி வந்தார். அவங்க காலம் எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம நீண்ட காலமாக வாழ்ந்து வந்தார். அவர் சில காலங்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தார். அதனால திருமணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை வரம் பெறுவதற்கு என்ன நாம் பரிகாரங்கள் செய்ய வேண்டும்ன்றது நாம் ஆராய வேண்டும் அப்படின்றது ஒரு முடிவு எடுத்தார்.
அப்படி முடிவு எடுக்கும் போது சுபகேதுமன்ற மன்னன் வந்து காடு சைடுகளை நடந்து போனார். அப்படி நடந்து போகும்போது அங்க ஒரு கரையில பல முனிவர்கள் தவ கோலத்தில் இருந்ததை பார்த்தார். அப்படி பார்க்கும்போது அவர் முன்ன நின்று தன் வேண்டுதல்களை அந்த முனிவரிடம் கேட்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோடு அந்த முனிவரை பார்த்து கொண்டிருந்தார். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த முனிவர் வந்து மன்னருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த முனிவர் வந்து சில வழிகளை மேற்கொள்ள சொன்னார். சில வழிபாடுகளையும் விரதங்களையும் இருக்க சொன்னார். அது என்ன விரதம், என்ன வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப இந்த புத்ராதா ஏகாதசி அன்று கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும்ன்றது அந்த முனிவர் வந்து அவருக்கு உபதேசிக்கிறார். அவரும் அதே போல அரண்மனைக்கு சென்று தன் மனைவியிடம் இந்த செயல்களை சொல்லி நாம் இருவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அதே போல அவங்க மனைவியும் அந்த விரதத்தை ஒரு வருடம் காலமாக கடைபிடிக்கிறார்கள். அப்படி கடைபிடிக்கும் போது அவர்களுக்கு ஒரு அழகான நல்ஒழுக்கம் உள்ள ஒரு மகன் பிறக்கிறான். அந்த இளவரசர் அந்த மன்னனுடைய ஆட்சியை மேற்கொண்டு உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் நன்மையே செய்து நல்லொழுக்கமான மகனாகவே பேரெடுத்து நல்ல ஆட்சி செய்யும் இளவரசர் என்று பேரே பெற்று அந்த விரதத்தை கடைபிடித்து நல்லொழுக்கமான மகன் பிறந்தார். அதே போல நாம் அனைவரும் அந்த விரதத்தை கடைபிடித்து அவர் மேற்கொண்ட அந்த விரதத்தை நாம் அனைவரும் மேற்கொண்டு நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை அனைத்து நிவர்த்தி செய்து நாம் அனைத்து செல்வங்களையும் பெற முடியும். இப்ப திருமணமாகி குழந்தை இல்லாம இருப்பவங்க வந்து கவலைப்படாதீங்க. இந்த ஒரு அற்புதமான நாள்ல கணவன் மனைவி இருவரும் விரதம் இருந்து இந்த வழிபாடுகளை மேற்கொண்டால் விஷ்ணு பகவான் சந்ததியை அழகாக ஆசீர்வதிப்பார். இந்த அற்புதமான நாளில் இந்த வழிபாடை நாம் மேற்கொண்டால் நம் வாழ்விலும் ஒரு அழகான நல்லொழுக்கமான குழந்தை பிறக்கும்ன்றதே இந்த கதையின் மூலமாக விளக்கப்படுகிறது. அதனால நீங்களும் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு நாளை நம் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இப்ப இதனுடைய கதை விளக்கம் என்னன்றது தெரிஞ்சுக்கணும். இந்த Putrada ekadasi எப்படி வந்தது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். இப்ப நம்ம வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப வழிபாடு எப்படி மேற்கொள்ளணும்னு பாத்தீங்கன்னா, இந்த புத்திரதா ஏகாதசியில அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செஞ்ச பிறகு விஷ்ணு பகவானுடைய போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு துளசி மாலை கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அலங்காரம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அவருக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் உங்களால முடிஞ்சா சக்கரை பொங்கல் செஞ்சு வைங்க. அப்படி முடியலன்னா கூட எளிமையான பொருள் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கற்கண்டு வச்சு கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இந்த நேரத்துல நீங்க ஒரு அன்னதானம் செய்யணும். முக்கியமா குழந்தைகளுக்கு தானம் செய்யணும் அப்படின்றது நான் சொன்னேன். அது என்ன தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஒரு இனிப்பான பொருளை இந்த புத்திரதா ஏகாதசியில நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா கட்டாயம் வருடத்திற்குள் உங்களுக்கு ஒரு நல்ல மகன் பிறப்பான்றது புராணங்கள் சொல்லப்படுகிறது.
அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாக்லேட்டோ ஒரு ஸ்வீட்டோ எதாவதும் சரி நீங்க வாங்கி குழந்தைகளுக்கு சாப்பிட வைக்கணும். சாப்பிட வச்சு அதை நீங்க குழந்தைகளை அன்பா அதை ஏத்துக்கும் போது அது மனம் குளிர்ந்து உங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல மகன் பிறப்பதற்கு வாய்ப்புண்டு. அதனால இந்த வழிபாடுகளையும் இந்த பரிகாரத்தையும் இந்த நாள்ல செய்யுங்க. இப்போ இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இந்த விரதம் நம்ம மேற்கொண்ட என்னென்ன நம்மளுக்கு நற்பலன்கள் கிடைக்கும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல நம்ம விஷ்ணுவுடைய நாமத்தை முழு மனதோடு பாராயணம் செய்யணும். விஷ்ணுவுடைய சகஸ்திர நாமத்தை படிக்கணும். விஷ்ணுவுடைய பல பல திருநாமங்களை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நம் மனதில் ஏற்படும் மாற்றங்கள், சந்தோஷங்கள் அளவில்லாதது. அதனால இந்த வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்கிங்க. இப்ப இதனுடைய நற்பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏகாதசி நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நாம் வாழ்வில் நல்லொழுக்கமான ஒரு மகன் பிறப்பான். நம் குடும்பம் எப்போதும் சந்ததியோடு செல்வ செழிப்போடு வாழ இந்த புத்திரதா ஏகாதசியில் விரதம் இருந்து அனைத்து நற்பலன்களை பெற வேண்டும் என்று நான் முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.